வணக்கம், welcome to Malini's Signature. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பண்ண ஒரு பேபி ஷவர் கேக் தீம் பற்றி தான் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். கேக் பண்ணுறதே எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதுவும் இந்த மாதிரி கேக்கெல்லாம் பண்ணணுன்னா கேட்கவே வேணாம். மாதிரி கேக்கெல்லாம் ஃபாண்டன் வச்சு கவர் பண்ணினா ஈஸியாக பண்ணிடலாம். ஆனால் க்ரீம்லேயே கம்ப்ளீட் பண்ணும்போது நமக்கு கொஞ்சம் மெல்ட் ஆகிட்டே இருக்கும். ஆனாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி ஆரம்பித்த கேக் தான் இது. ரசமலாயில் 2 டயர் கேக் தான் நாம் இன்றைக்கி பண்ண போகிறோம். எப்பவும் போல் கேக்கெல்லாம் பண்ணினதுக்கப்புறம் நல்லா ஆற வச்சுட்டு ஐசிங் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். கேக் பாதியாக கட் பண்ணிவிட்டு ரசமலாய்க்கு சோக் பண்ணி வச்சுருக்கிற மில்கே எடுத்து கொஞ்சமாக ஸ்பூனில் எல்லாத்தையும் அப்படியே ஊற்றிடலாம். இந்த மாதிரி கேக் பண்ணினா அடுத்த நாளும் கேக் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். கூடவே ரசமலாய் ஃப்ளேவரும் நல்லாயிருக்கும். கேக் ஓரத்தில் பார்டர் மாதிரி க்ரீம் கொடுத்துட்டு அதுக்குள்ளே நல்லா க்ரீம் ஃபில் பண்ணிடலாம். அதுக்கும் மேலே குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கிற ரசமலாய், பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற நட்ஸ் எல்லாம் தூவி நல்லா சமமாக்கிடலாம். அதுக்கும் மேலே அடுத்த லேயர் கேக் எடுத்து வச்சுட்டு அதுக்கும் இந்த ரசமலாய் மில்கெல்லாம் போட்டு நல்லா சோக் பண்ணதுக்கப்புறம் க்ரீம் வச்சு நல்லா கவர் பண்ணிடலாம். க்ரம் கோட் கொடுத்து ஒரு 30 மினிட்ஸ் ஃப்ரிட்ஜில் வச்சதுக்கப்புறம் இன்னொரு லேயர் க்ரீமும் கொடுத்து நல்லா கவர் பண்ணிடலாம். இதே மாதிரி இன்னொரு கேக்கும் ஐசிங் எல்லாம் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இந்த கேக் ஒயிட் கலர்லேயே பண்ணிவிட்டு அதில் பிங்க் அண்ட் பர்பிள் கலர் வச்சு டெக்கரேட் பண்ணிக்கலாம். இந்த ஐசிங்லேயும் சுகர் ரொம்ப கம்மியாக கேட்டிருந்தாங்க. ப்ளஸ் கிளைமேட்டும் ரொம்ப ஹாட்டாக இருந்ததுனால க்ரீம் சீக்கிரமாக மெல்ட் ஆக ஆரம்பிச்சிடுச்சு. அதனால் கடகடான்னு ஐசிங் பண்ணி ஃப்ரிட்ஜில் செட் பண்ணிட்டு தான் எடுத்து அதை டெக்கரேட் பண்ண ஆரம்பித்தேன். அவங்க கேட்ட மாதிரியே ஃபாண்டன் வச்சு மினிமலாக டிசைன்ஸ் எல்லாம் கொடுக்க ஆரம்பித்தேன். Light pink and light purple இந்த கலர் பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்தது. இந்த பிங்க் அண்ட் பர்பிள் ஃபாண்டன் வந்து சின்னதாக கட் பண்ணி வச்சுட்டு அதை எடுத்து சைடில் இந்த மாதிரி டெக்கரேட் பண்ணி எடுத்தாச்சு. கேக்கும் கொஞ்சம் நல்லா வெட்டாக இருக்கிறதுனால இது அப்படியே ஸ்டிக் பண்ணினதும் நல்லா ஸ்டிக் ஆகிடுச்சு. இந்த கேக் மேலே இன்னொரு சின்ன சைஸ் கேக்கை வந்து ஸ்டாக் பண்ணணும். அந்த வெயிட் பேலன்ஸ் பண்ணுறதுக்காக இந்த கேக்கில் வந்து ஒரு 5 ஸ்ட்ரா வந்து வச்சுக்கிட்டேன். இந்த ஸ்ட்ரா எங்கெங்கெல்லாம் இருக்குன்னு ஒரு ஃபோட்டோ எடுத்து அவங்களுக்கு அனுப்பிச்சிட்டேன். ஸோ கட் பண்ணும்போது அவங்களுக்கு தெரியும் எங்கெல்லாம் ஸ்ட்ரா இருக்குன்னு. இந்த மாதிரி ஸ்ட்ரா வைக்கலைன்னா கேக்கு வந்து மேலே வைக்கிற கேக் உள்ளே போயிடும். அப்புறமா நமக்கு ட்ராவலில் எடுத்துகிட்டு போகும்போது கேக்கு கீழேயும் விழுக சான்ஸ் இருக்குது. அதனால் இந்த மாதிரி ஸ்ட்ரா வச்சுட்டா நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். எவ்வளோ பெரிய கேக் வேணும்னாலும் நம்ம ஈஸியாக பண்ணிடலாம். இப்போ கொஞ்சம் பொறுமையாக இதுக்கு மேலே வைக்கிற இன்னொரு லேயர் கேக்கையும் அழகாக எடுத்து வச்சிடலாம். கொஞ்சம் பொறுமையாக வைக்கணும் இது.
இந்த கேக்குக்கு மேலே வந்து அதே ஃபாண்டனில் சின்னதாக ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி வச்சுருந்தேன். அதெல்லாம் அங்கங்கே ஸ்டிக் பண்ணி இதை டெக்கரேட் பண்ணியாச்சு. இந்த பவு மட்டும் நான் எல்லாமே பண்ணுறதுக்கு முன்னாடியே இந்த பவு பண்ணி வச்சுட்டேன். ஏன்னா இது வெட்டாக இருந்தால் இப்படி நிற்காது. இந்த ஃபாண்டன் வந்து ட்ரை ஆனால் தான் அந்த ஷேப் அப்படியே ஹோல்ட் பண்ணும், இல்லைன்னா அப்படியே சாஞ்சி கீழே விழுந்துடும். அதனால் முதல்ல நான் இந்த பவு வந்து பண்ணி ரெடி பண்ணி வச்சுட்டேன். கடைசியாக எடுத்து எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணிக்கிட்டேன். வச்சதுக்கப்புறம் பார்த்தா ரெண்டு கேக்குக்கும் இடையில வந்து அந்த கேப் தெரிஞ்சுது. சரி, இதை ஐசிங் பண்ணலாமான்னு பார்த்தா அதுக்குள்ளே வந்து இந்த ஃபாண்டன்லேயே அந்த பால்ஸ் மாதிரி பண்ணி சைடில் அப்படியே ஸ்டிக் பண்ணிட்டேன். இந்த பால்ஸ் பார்க்குறதுக்கு பேர்ல்ஸ் வச்சு அரேஞ்ச் பண்ண மாதிரி இருந்தது, ரொம்ப அழகாகவும் இருந்தது. அப்புறமா எடுத்து பார்த்தா கீழே அந்த போர்டில் கீழே ஒரு பார்டர் கொடுத்தா நல்லா இருக்குமேன்னு தோணுச்சு. அதனால் அதே க்ரீம் வச்சுட்டு சின்னதாக கொஞ்சம் பால் மாதிரி கொடுக்க ஆரம்பித்து அதை டெக்கரேட் பண்ணி கம்ப்ளீட் பண்ணியாச்சு. கேக்குக்கு மேலே குட்டியாக ரெண்டு பாதம், அப்புறமா அந்த பேபி ஸ்ட்ராலர், அதை விட க்யூட்டாக அந்த ஷூஸ் வைக்கும்போதே பார்க்குறதுக்கு அவ்வளோ க்யூட்டாக இருந்துச்சு இந்த கேக்கு. கேக் பண்ணி முடிச்சதும் சுற்றி சுற்றி நிறைய ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாம் எடுத்துகிட்டு பத்திரமா இதை கொண்டு போய் ஃப்ரிட்ஜில் வச்சாச்சு. ஏன்னா இன்னொரு கேக்கும் இதே மாதிரி பேபி ஷவர் தீமில் இன்னொரு கேக் இருந்தது. இந்த கேக் பிங்க் அண்ட் பர்பிளில் பிளாக் ஃபாரஸ்ட் கேக். அதே மாதிரி இதுக்கும் ஸ்ட்ராலாம் வச்சு அதை ஸ்டாக் பண்ணிவிட்டு மேலே இன்னொரு லேயரும் ஸ்டாக் பண்ணிவிட்டு பார்டர்லாம் கொடுத்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. கீழே ஒரு பார்டர்லாம் கொடுத்து இந்த கேக்கையும் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. அப்புறமா இதுக்கு டிசைன் வந்து அவங்க ரவுண்டும் ஆர்டின் ஷேப்பும் கேட்டிருந்தாங்க. அதனால் சின்ன சின்னதாக ரவுண்டாக கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஆர்டினும் கட் பண்ணிவிட்டு அதை அங்கங்கே வச்சு டெக்கரேட் பண்ணியாச்சு. இந்த கேக்குக்கு மேலேயும் ஷூ ஸ்டாலர் எல்லாம் வச்சுட்டு கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ரெண்டு கேக்கும் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு பக்கத்தில் பக்கத்தில் வச்சு பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருந்ததுங்க. இந்த கேக்கும் நல்லா சுற்றி சுற்றி ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாம் எடுத்ததுக்கப்புறம் ரெண்டு கேக்கும் எடுத்து பேக் பண்ணுறது தான் பெரிய டாஸ்க். இதுக்கு தகுந்த மாதிரி பாக்ஸ் எனக்கு கிடைக்கல. அதனால் 2-3 பாக்ஸை கட் பண்ணி அதை ஒரு பாக்ஸ் ஷேப்பில் கொண்டு வந்து இதை பேக் பண்ணி கரெக்டாக கொடுக்கறது வரைக்குமே ஒரு திக் திக்குங்கிற மாதிரியே இருந்தது. கடைசியாக கேக்கெல்லாம் அவங்கக்கிட்ட கொடுத்ததுக்கப்புறம் தான் எனக்கு அப்பாடான்னு இருந்தது. அவங்கக்கிட்ட இருந்து நல்ல பாசிட்டிவ் ரிவ்யூஸும் வந்திருந்தது. எல்லாத்துக்கும் கேக் பிடிச்சிருந்ததுன்னு பிக்சரும் அனுப்பிச்சிருந்தாங்க. அதை பார்க்கும்போது பட்ட கஷ்டம்லாம் டப்புன்னு பறந்து போயிடுச்சு. ரொம்ப சந்தோஷமாகவும் இருந்தது. இந்த கேக் உங்களுக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இவ்வளோ நேரம் பொறுமையாக இந்த வீடியோவை பார்த்ததுக்கு thank you. அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போமா?